வணக்கம். உங்கள் C. news யூடியூப் சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். டெங்குவிற்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ட்ரீம்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் என்ற திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். டெங்கு காய்ச்சலை எதிர்த்து போராடுவதற்கு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு அதிகாரமளிக்கும் ட்ரீம்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் என்று ஒரு விரிவான திட்டத்தின் துவக்க விழா சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக டெங்கு பயிற்சி வழிகாட்டி மையம், அதற்கென வடிவமைக்கப்பட்ட டெங்கு இணைப்பு செயலியையும் அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கே எஸ் பி ரமேஷ், ராமலிங்கம், சுகாதாரத்துறை அரசு செயலர் ராஜி, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், அரசு துறை பொறுப்பு இயக்குநர் டாக்டர் செவ்வேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் உங்கள் C. news யூடியூப் சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.